சார் வணக்கம்.
வணக்கம் தனஞ்சய்.
சார், மதுரை நாடாளுமன்றத்தில் வந்து பிரச்சாரம் தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்களுக்கு மேலாக ஆகிவிட்டது.
ம்
எப்படி சார் இருக்குது கள சூழல், கள நிலவரம்? யாருக்கான வெற்றி வாய்ப்பு இருக்கிறது? யாருக்கு பிரச்சாரத்தில் மக்கள் வரவேற்பு இருக்கிறது? ஏன்னா நீங்கள் நேரடியாக களத்தில் நிற்பவர், அதனால் இந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறேன். கொஞ்சம் எங்களுடைய நேயர்களுக்காக இந்த விஷயத்தை கொஞ்சம் நீங்கள் பகிர்ந்துக்கிருவீங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ஓகே. இல்லை, எந்த ஒரு தமிழக அரசியலை பொறுத்தளவுக்கு மதுரை என்பது ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நகரம். அந்த வகையில் இன்றைய பாராளுமன்ற தேர்தலில் நான்கு முனை போட்டின்னு தான் சொல்லலாம். அந்த அளவிற்கு இன்று அதிமுக சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் சரவணன் அவர்களும், திமுக சார்பில் அவருடைய கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளர் சு வெங்கடேசன், இப்போ சிட்டிங் எம்எல்ஏ எம்பியாக இருக்கார், அவரும், பாஜக கூட்டணி சார்பாக பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக முனைவர் சத்யா தேவி அவர்களும் போட்டியிடுறாங்க.
ம்
இது நான்கு முனை போட்டியாக இருக்க இருக்கின்றது மதுரையில் மதுரையில் இப்போ ஏற்கனவே வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற சு வெங்கடேசன் அவர்கள் ஒரு சாதிய கண்ணோட்டத்தில் அவர் செயல்படுகின்றார்கள் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே பரவலாக இருக்குது.
ஓ, மதுரையில் சொல்கிறீங்களா? ம்
தமிழ் சம்பந்தப்பட்ட எந்த விதமான நிகழ்வுகளையும் அல்லது தமிழருக்கான உரிமை குரலை ஒலிப்பதில் அவர் சுணக்கம் காட்டுகின்றார்கள். அதே மாதிரி எங்களுடைய தேவேந்திரகுல வேளாளர் பெயர் மாற்றத்திற்கு பாராளுமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்தார்கள் என்று சங்கரதாஸ் சுவாமிகளுடைய பெயர் தாங்கிய மதுரை மாநகராட்சிக்கு கட்டுப்பட்ட தமுக்கம் மைதானத்திற்கு பெயர் சூட்டுவதில் அவர் முனைப்பு காட்டவில்லை. மதுரையில் ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி பன்னெடுங்காலமாக இருந்த பாண்டியருடைய அடையாளமான மீன் சின்னம், அந்த சின்னத்தை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்கின்ற காரணத்தின் அடிப்படையில் அதை எடுத்தார்கள். மீண்டும் அதை வைப்பார்கள் என்று எதிர்பார்த்த நேரத்தில் எங்களை போன்ற சமூக அமைப்புகளெல்லாம் அங்கே இருக்கின்ற டிஆர்எம்ஐ சந்தித்து நாங்கள் கோரிக்கை மனு கொடுத்தோம். ஆனால் இந்த எம்பியாக இருக்கின்றவர் ஒரு குரலும் கொடுக்கவில்லை. இப்படி அவருடைய செயல் திட்டங்கள் அனைத்துமே வந்து ஒரு போற்றுதல் கூடிய பாராட்டுதல் கூடியதாக மக்கள் சேவைக்கான இது எதுவுமே இல்லை. புத்தக வெளியீட்டு விழா அல்லது எழுத்தாளர் சங்கம் அல்லது இந்த மாதிரி ரயில்வே போர்டு இப்படி நிகழ்வில் தான் அவர் க கலந்துக்கிறார் ஒழிய ஒரு ஆக்கப்பூர்வமான செயல் திட்டங்களில் ஒரு தொலைநோக்கு பார்வையில் செய்யணும் அப்படின்ற இதுகளை அவர் இது பண்ணலை. இந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கான குரல் கொடுப்பதற்கு கூட அவர் யோசி யோசித்து தான் பண்ண வேண்டிய சூழலில் அவர் ஆட்கொள்ளப்பட்டார்கள். ஏன்னா அவருடைய கூட்டணியில் இருக்கின்ற இளம் தலைவர் இவர் உதயநிதி ஸ்டாலின் ஒரு செங்கலை காமிச்சுக்கிட்டு இருந்தார். அந்த செங்கலை கூட இவர் தூக்கி காமிக்கலை. அதெல்லாம் பெரிய வருத்தத்துக்குரிய ஒன்றாக இருக்கின்றது. இதெல்லாம் இவருக்கு வந்து ஒரு மைனஸாக போகிறதுனால இவரும் மீண்டும் ஒரு ஆட்சியில் வந்து உட்கார்ந்தால் என்ன செய்ய முடியும்? எடுப்பார் கைப்பிள்ளையாக திமுக என்ன சொல்லுதோ அது வந்து ஊதுகுழலாகத்தான் செயல்படுவார்கள் என்பதுதான் நிதர்சன உண்மை. ஆனால் இவருடைய வெற்றியை அங்கிருக்கின்ற திமுகவினுடைய தொண்டர்கள் கூட விரும்பவில்லை. காரணம் என்று சொன்னால், இது திமுகவினுடைய கோட்டையாக இருந்து திமுகவுக்காக உழைத்தவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கவில்லையே என்ற ஏக்கம் இருக்கின்றது. இது கம்யூனிஸ்டுக்கு போயிருந்தே இந்த முறையும் அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் இதை நிர்பந்தப்படுத்தி தலைமையினுடைய ஒரு அறிவுறுத்தலின் பேரில் இந்த கட்சிக்காரர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள் இல்லைங்களா? அது போலத்தான் அவருடைய நிலைப்பாடு இருக்கின்றது. நேற்றைக்கு கூட பார்த்தீங்கன்னாக்கா அமைச்சரோட போயிருக்கின்ற எம்பி எங்களுடைய மேலூர் வெள்ளலூர் பகுதிகளுக்கு நீங்கள் வரவில்லை, எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீர் பாசனத்தை முறை பாசனத்தை வழி செய்ய கொடுக்கவில்லை, அதற்காக குரல் கொடுக்கவில்லை, வேளாண் விவசாயம் பாதிக்கப்படுகின்றது என்கின்ற அதில் ஒரு நூறு நூற்றம்பது பேர் சேர்ந்து அவரை வந்து விரட்டி விட்டார்கள். ஒரு வாக்கு சேகரிக்க இது பண்ணலை. அந்த அளவுக்கு இவருடைய இவர் மேலே அதிருப்திகள் நிலவுகின்றது. ஒன்று. அதற்கு அடுத்து பேராசிரியர் ராமசீனிவாசன், அவர் என்னமோ டெல்லியில் மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இருக்கக்கூடியவர், நான் தான் பெரிய மோடி அப்படின்றத காமிச்சுக்கிட்டு யாரையும் மதிக்கிறதில்லை, கூட்டணி கட்சிக்காரங்களை மதிக்கிறதில்லை, அங்கே இருக்கின்ற தொண்டர்களை மதிப்பதில்லை, தான் ஏதோ த தலைமை நம்மளுக்கு கிடைச்சிட்டா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனசுபாவத்தில் தான் இருக்கின்றார்கள். ஏன் நான் யாரை போய் சந்திக்கணும்? ஆ நான் போய் ஓபிஎஸ்ஸை சந்திச்சேன்னா, நான் டிடிவி தினகரனை சந்திச்சேன்னா, நான் போய் திருமாரஞ்சியை சந்திச்சேன்னா, யாரை வேண்டும் சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவர்கள் வேண்டால் என்னை வந்து சந்திக்கட்டும் அப்படின்ற மனப்பான்மையில் இருக்கின்றார்கள். காரணம், இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு தலைமைத்துவ பண்புக்கு இழுக்காக இருக்குது. ஒரு பேராசிரியர் இருக்கின்றவர்கள் இந்த மக்களுக்கான ஒரு இதை நம்ம செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னமாக்கம் அந்த மக்களுடைய பிரதிநிதியாகவோ அல்லது மக்களுடைய ஒரு அமைப்பினுடைய தலைவர்களை மதிக்கக்கூடியவராக இல்லை என்பது அங்கிருக்கின்றவர்கள் என்னிடம் சொல்கின்ற வேதனைப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. இது அரசியலில் வந்து எப்படி ஓட்டு வாங்கி தரும்னு நினைக்கிறீங்க? அதே அவருக்கு ஒரு பெரிய பின்னடைவாயிரும் இல்லைங்களா? ஆக நம்மளுக்கு வேண்டியது என்ன? இந்த மக்களுக்காக நம்ம செய்யக்கூடியது, இந்த மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யணும். அதான ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுக்கு நீ சொல்ல போகிறோம். அதை விடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓட்டு வாங்கினோம்னா எல்லா தரப்பு மக்களையும் தான் நம்ம அனுசரித்து போகணும். எல்லா சாதிக்காரணத்தையும் அனுசரித்து போகணும். நான் அவரை பார்க்க மாட்டேன், இவரை பார்க்க மாட்டேன், இப்படி செய்ய மாட்டேன். ஆனால் வந்து ரெட்டியார் சங்க மாநாட்டில் மட்டும் அவருடைய பிரதிநிதியாக அவருடைய சாதிக்காக குரல் கொடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கார். சரிங்களா? அதே மாதிரி தான் இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சத்யாதேவி முனைவர், இந்த இளம் வாக்காளர்கள், புதிய வாக்காளர்கள் அண்ணன் சீமானுடைய பேச்சுக்காக அவருடைய பேச்சுக்கு ம மயங்கி அவர்கள் வந்து இந்த தேர்தலை சந்திக்கின்றார்கள். காலையில் ஏழு மணிக்கெல்லாம் கிளம்பிடுறாங்க, பதினோரு மணி வரலையும் பிரச்சாரம் பண்ணுறாங்க. மாலையில் நாலு மணிக்கு கிளம்புறாங்க, இரவு ஒன்பது மணி வரலையும் பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லா மக்களிடம் செல்கின்ற இடமெல்லாம் அவரை வரவேற்கின்றார்கள். காரணம் என்னென்னா, அவர் ஏற்கனவே வந்து இப்போ சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றியவர், ஒரு மருத்துவர், மக்களை எளிதில் சந்திக்கக்கூடியவர், மக்களுடைய பிரச்சனைகளை அறிந்தவர், அந்த நோய்க்கான வைத்தியம் என்னென்று அவருக்கு நன்றாக தெரியும். அவர் சூர்யா ட்ரஸ்ட்னு ஒரு ட்ரஸ்ட் மூலியமாக நிறைய திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். சரிங்களா? அதே மாதிரி அவருக்கு தேவையானவர்கள், அவருக்கு நண்பர்கள், உறவினர்கள், இப்படி பல்வேறு தரப்பட்டவர்கள் அவர்களுக்கு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக அவருக்கு ஆதரவு பெருகி கொண்டிருக்கின்றது. இப்படி நிலைமை போனால் நிச்சயமாக அவரும் வெற்றி பெறுவதற்கான வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றார். அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வெங்கடேசனை விட ஒரு படி மேலே ஓடிக்கிட்டு இருக்கு. ம்
ஆக மதுரையுடைய கள சூழல் இதான்றீங்க.
ஆமாங்க. அதாவது எப்படின்னா, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதங்களில் வந்து மக்களை சந்திக்கிறாங்க, ஒவ்வொரு யுக்திகளை சந்திக்கின்றார்கள். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னாக்கும் நேரடியாக சந்திக்கிறது, அமைப்புகளை சந்திப்பது, அமைப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றது, அவர்கள் மூலியமாக ஒட்டுமொத்தமான வாக்குகளை ஒரே இடத்துல வாங்கிறது, தலைவர்களை அழைத்து வந்து பிரச்சாரம் பண்ணுவது, நடிகர்களை கூட்டி வந்து அழைத்து பிரச்சாரம் பண்ணுவது, இவர் நல்லவர், இவர் செய்த தியாகங்கள், இவர் செய்த சேவைகள், இவர் செய்கின்ற செயல்பாடுகள், இப்படி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கட்சிகளில் இருந்து அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மதுரையை பொறுத்தளவுக்கு ஒரு நல்லவர் வர வேண்டும், படித்தவர் வர வேண்டும், ஒரு பண்புள்ளவர் வர வேண்டும் அப்படின்னு நினைக்கின்ற பொழுது அனைத்து பேரும் படித்தவர்களாக இருந்தாலும் இந்த இந்த குதிரையில் ஓடிக்கிட்டு இருக்க இந்த ரேஸில் இப்போ வரலையும் சரவணன் முந்திக் கொண்டிருக்கின்றார். இதே நிலைமை நீடித்தால் இன்னும் மக்களை மக்களுக்கான ஒரு பத்தொன்பதாம் தேதி தானே போலிங் பாருங்கள், அதுக்கடுத்து ஒரு பதினேழாம் தேதி பிரச்சாரம் இருக்குது. இந்த பிரச்சார யுக்திகளில் இன்னும் அதிக சிரத்தை எடுத்து பண்ணால் நிச்சயமாக பல லட்ச வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது டாக்டர் சரவணனுக்கு. ம்.